பிஸியாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது அப்படின்னா பிறருக்கு உதவி செய்கிறதையும் வந்து ஒரு முக்கியமான கடமையாக கருதணும். பிறருக்கு உதவி செய்யாமல் நம்ம பிஸியாக இருக்குன்னு நினச்சா அது பெரும்பாலும் முடியாது. எல்லா நேரமும் நமக்கு வே நம்மளுடைய வேலைகளை செய்வதற்கு செஞ்சிட்டே இருக்க முடியாது. பிறருக்கும் நம்ம உதவி செய்யணும். அதனால் பிறருக்கு உதவி செய்கிறதோடு கலந்து நம்ம வேலையை நம்ம செய்யணும். பிறருக்கு உதவி செய்து க பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டும். அப்போ தான் நம்ம பிஸியாக இருக்க முடியும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும். பிறருக்கு உதவி செய்யும்போது அப்போ அவங்களுடைய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. பிறருடைய பாராட்டுகள் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும், பிறருடைய ஆதரவு கிடைக்கும். பிறரிடம் இப்போ நாம் வாழ்கிறதுக்கு நாம் மட்டும் பிறருடைய ஆதரவு நமக்கு தேவை, பிறருடைய சப்போர்ட்டு தேவை, பிறருடைய ஆசீர்வாதம் தேவை, பிறருடைய பாராட்டுகள் தேவை. அப்போது பிறர் ம நம்மளை பற்றி பேசணும் அப்படின்னா பிறருக்கு உதவி செய்யணும். அப்போ உதவி செய்யும்போது தான் நம்மளை பற்றி அவங்க பேசுவாங்க. அந்த மாதிரி அது வந்து நமக்கு வாழ்வதற்கு, சுறுசுறுப்பாக வாழ்வதற்கு உதவி செய்யும். அதனால் பிறருக்கு உதவி செய்யும் பொழுது நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலாம், பிஸியாக இருக்கலாம். யாருக்கும் உதவி செய்யாமல், மற்றவங்களுக்கு உதவி செய்யாமல் நாம் மட்டும் நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டே போனோம் அப்படின்னா அதில் வந்து சில டைமில் நமக்கு செய்வதற்கு வேலையே இருக்காது. செய்வதற்கு வேலையே இருக்காது. நம்ம பிஸியாக இருக்கணும்னா செய்கிறதுக்கு நமக்கு வேலை வேணும். என்ன வேலை செய்ய, வேலை இருந்தால் தான் நம்மளால் பிஸியாக இருக்க முடியும். வேலையில்லா திண்டாட்டங்கிறது என்னென்னா, வேலையில்லா திண்டாட்டம் தான் சோம்பேறித்தனத்துக்கு காரணம். வெறுமனே வந்து தொழில் மட்டுமே க வேலை கிடையாது. இந்த மாதிரி பிறருக்கு வே உதவி செய்கிறதும் ஒரு வேலை தான். நம்ம பிஸியாக இருக்கணும் அப்படின்னா வந்து எப்போதும் நம்ம செய்கிறதுக்கு நமக்கு வேலை வேணும். வெறுமனே தொழில் செய்கிறோம், வீட்டுக்கு வரோம், வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம செய்கிறதுக்கு எந்த வேலையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மாவே இருக்கிறோம் அப்படின்னா அப்போ நம்ம எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், சும்மா இருக்கக்கூடாது. அப்படின்னா பிறருக்கு உதவி செய்கிறத வந்து ஒரு முக்கியமான நடைமுறையாக கடைபிடிக்கணும். பிறருக்கு உதவி செய்யும்போது அந்த நேரத்தில் நாம் வந்து ஒரு வேலை செய்கிறோம். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் நமக்கு ஒரு வேலை செய்வதற்கு அவர்கள் நமக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார். ஒரு உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் உதவி கேட்குறாருன்னா அவர் நீங்கள் சும்மா இருக்கிற உங்களுக்கு ஒரு உதவி ஒரு வேலையை உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கணும். எப்போவுமே எப்போவுமே நம்ம வேலையை மட்டுமே நாம் செய்யணும் அப்படின்னு நினச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிறைய நேரம் நம்ம சும்மா தான் இருப்போம். ஏன்னா நம்ம வேலையை செய்கிறதுக்கு நமக்கு போதுமான நேரம் இருக்குது. அதே நேரத்தில் நிறைய நேரம் மிச்சமாகவும் இருக்கும், சும்மாவும் இருப்போம். செய்கிறதுக்கு எந்த வேலையும் இல்லாமல் சும்மாவும் இருப்போம். அப்போ அந்த மாதிரி நே அந்த மாதிரி நேரத்துலலாம் நாம் எதாவது செய்யணும், பயனுள்ள வேலைகளை செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து பிறருக்கு உதவி செய்யணும். பிறருக்கு உதவி செய்வதன் மூலமாக நமக்கு அந்த நேரத்தில் செய்வதற்கு நமக்கு ஒரு வேலை கிடைக்கிது, ஒரு பயனுள்ள வேலை கிடைக்கிது. அதனால் பிறருக்கு உதவி செய்கிறதே ரொம்ப அளவோடு வச்சுக்கணும், ரொம்ப அளவுக்கு அதிகமாக வச்சுக்கூடாது. நமது வேலைகளை செய்ய முடியாத அளவுக்கு அதில் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது. அதனால் பிறருக்கு உதவி செய்யணும். அதில் அதில் ஒரு அளவு இருக்கணும் கண்டிப்பாக. ஆனால் பிறருக்கு உதவி செய்கிற ஒரு ஒரு நடைமுறை நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நம்ம பிறருக்கு உதவி செய்கிற நேரத்தில் நாம் செய்வதற்கு ஒரு வேலை வேலையை வேலையாக கருத வேண்டும். அது ஒரு வேலை நமக்கு கிடச்சிருக்கு.
பரபரப்பாக பிஸியாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும்னா அந்த நேரத்தில் நமக்கு வேலைகளும் வேணும், செய்வதற்கு வேலைகளும் வேணும். அப்போ அதுதான் வந்து பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் தினமும் வந்து ஓரிரு வேலைகள் நமக்கு கிடைக்கும். அந்த அதில் வந்து நமக்கு சம்பளத்துக்காக வேலை செய்யலை, அந்த நேரத்தை பயன்படுத்துவதற்காக, சுறுசுறுப்பாக இருப்பதற்காக, நம்ம அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருப்பதற்காக எளிதாகவும் இருக்கும். பிறருக்கு உதவி என்பது உதவி என்பது எளிதாக இருக்க வேண்டும், செய்வதற்கு எளிதாக இருக்கணும், கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடணும். இதுதான் உதவி செய்வதற்கான விதிமுறை. அப்படி செய்யும்போது ஒரு தினசரி ஒரு மணி நேரம் நம்ம மற்றவங்களுக்காகவே உதவி செய்கிறோம், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காகவே நம்ம ஒதுக்குறோம் அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம் நம்ம சுறுசுறுப்பாக இருப்பதற்கு பிறருக்கு உதவி செய்கிற நடைமுறை நமக்கு உதவியாக இருக்கிறது. நாம் வந்து பர ப கொஞ்சம் பிஸியாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நம்ம செய்வதற்கு வேலைகள் வேணும்ல. நம்ம வேலையை செய்கிறதுக்கு நமக்கு குறைவான நேரம் போதுமானது. சரி, பிறருக்காக உதவி செய்வதற்கு ஒரு மணி நேரத்தை ஒதுக்கிடணும். யார் சின்ன சின்ன உதவிகள் கேட்பாங்க, அந்த வேலையை செய்வதற்காக தினமும் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி செய்யும்போது தினமும் ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு வேலை செய்வதற்கு பிறருக்காக உதவி செய்கிற ஒரு நடைமுறை என்பது நமக்கு பயனுள்ளதாக அமைகிறது. பிறருக்கு உதவி செய்து வாழும்போது ஒருத்தருக்கு ஒரு உதவி வேணும்னா நம்ம நினப்பு வரும், இவர்கிட்ட போனால் நம்ம அந்த வேலை அந்த உதவியை நமக்கு அவர் செஞ்சு தருவார். ஒரு உதவி நம்ம உதவி செய்கிறத ஒரு நோக்கமாக கொண்டு வாழும்போது யாருக்காவது ஒரு உதவி தேவைப்படும், இந்த உதவியை வந்து செய் செய்யணும் அப்படி இந்த உதவி தேவைப்படுது, இவர்கிட்ட போனால் அவர் நமக்கு அந்த உதவி செய்வார். அவருக்கு உடனே நம்ம நினப்பு வரும், நம்ம மேலே ஒரு நம்பிக்கை, இவர் தான் அந்த இவர்கிட்ட போய் உதவி கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது. அதனால தான் அவருக்கு டக்குன்னு நம்ம நினப்பு வரும். அதனால் எல்லாருமே வந்து மற்றவங்கள இப்போ மற்றவங்கள நினைக்கணும், நம்மளை பற்றி நாலு பேர் நினைக்கணும் அப்படின்னா பிறருக்கு உதவி செய்யணும். அப்போ தான் வந்து பிறர் நம்மளை பற்றி நினைப்பாங்க. நாம் யாருக்குமே உதவி செய்யலை அப்படின்னா நம்மளை பற்றி மறந்துடுவாங்க. ஏன்னா என்ன இவ இவர் செய்ய போகிறதில்ல, யார் உதவி செய்கிறாங்களோ செய்வாங்களோ அவங்க தான் நினப்பு வரும். ஒரு சின்ன உதவி தேவை அப்படின்னா உடனே யார் யார் அதை செய்வாங்களோ அது அவங்களோட நினப்பு தான் வரும். அதனால் மற்றவங்கள நம்ம மற்றவங்க நம்மளை பற்றி நினைக்கணும் அப்படின்னா உதவி செய்கிற வழக்கத்தை கடைபிடிக்கணும். அப்போ யாருமே நம்மளை வந்து மறக்க முடியாது. ம பிறர் நம்மளை மறந்து விடக்கூடாது. பிறர் நம்மளை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா பிறருக்கு உதவி செய்து வாழ வாழ வேண்டும். அப்போ தான் நீங்கள் வந்து மற்றவங்க நம்மளை நினைப்பாங்க, நம்மளை பற்றி பேசுவாங்க. எனக்கு இந்த வேலை வந்து இவர்கிட்ட கேட்டேன், அவர் செஞ்சு கொடு செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை பற்றி பேசுவாங்க, நம்மளை பற்றி நினைப்பாங்க, நம்மளை மறக்க மாட்டாங்க யாரும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை மறக்கக்கூடாது. அப்போ அப்படின்னா நமக்கு பிறருக்கு உதவி செய்து கொண்டு வாழ வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தருமே ஒரு இப்போ ஒரு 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 பகுதியில் இருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு வாழும் பொழுது அப்போ ஒருத்தர் ஒருத்தர் நினச்சிக்கிட்டே வாழ்வாங்க. யாரும் யாரையும் மறக்க மாட்டாங்க. யார் யாரை மறந்துடுவாங்கன்னா யாரை நினச்சி பார்க்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் உதவி செய்யலைன்னா அவங்கள மறந்துடுவாங்க. யார் உதவி செய்கிறாங்களோ அவங்கள தான் நினச்சி பார்ப்பாங்க, அவங்கள பற்றி தான் பேசுவாங்க. அதனால் உதவி செய்து வாழ வேண்டும் பிறருக்கு.